லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தாம் வந்தே குருபரம்பராம். எதிராஜாய வித்மகே ஸ்ரீபாஷிகாராய தீமகே தன்னோ ராமானுஜாரிய பிரச்சோதயாது. ஆழ்வார்கள் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். யோ நித்யமச்சுதபதாம்புஜயுக்மருக்ம வியாமோகதஸ்ததிதரானதிருநாயமேனே அஸ்மத்குரோர்பகவதோஸ்ய தயைக சிந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே. நீரார் கடலும் நிலமும் முழுதுண்டு ஏலார் ஆலம் இளம் தளிர்மேல் துயிலந்தாய் சீரார் திருவேங்கடமாமலை மேயாராமுதே அடியேற் கருளாயே. எல்லாம் வல்ல ஏழுமலையான் பெருங்கருணையால் நாலாயிரம் திவ்ய பிரபந்த பாசுர பதிவேற்றங்களின் வரிசையில் இன்றைக்கு ரெண்டாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி எட்டாவது நாள் பாசுர பதிவேற்றம். திருமங்கை ஆழ்வார் அருளிய பெரிய திருமொழியிலே பதினோராம் பத்திலே வரக்கூடிய ஐந்தாம் திருமொழியினுடைய மூன்றாவது பாசுரம் ஆயிரத்தி நாற்பத்தி ஏழாவது பெரிய திருமொழி பாசுரம். தோழிகள் இருவர் கண்ணனை பற்றி பேசுகிற பாசுரங்கள், பெருமாளை பற்றி பேசுகிற பாசுரங்கள். ஒருத்தி சொல்லுவாள், எப்படிப்பட்டவன் தெரியுமா இவன் என்று சொல்லுகிற போது அவனுடைய பெருமைகளை சொல்லுவாள். மற்றவள் சொல்லுவாள், அவனுடைய எளிமையான ஒரு தன்மையை பேசுவாள். இப்படி கேள்வி பதில் போல அமைந்துள்ள பாசுரம் இந்த பாசுரங்கள். பத்து பாசுரம் அது. அதிலே இது மூணாவது பாசுரத்தை நாம் அனுபவிக்க இருக்கிறோம். முதலிலே தனியன். கலையாமி கலித்வம்சம் கவிம்லோக திவாகரம் யசகோபி பிரகாசாபி ஆபித்யம் நிகதம் தம. வாழி பரகாலன் வாழி கலிகன்றி வாழி குறையுளூர் வாழ்வேந்தன் வாழியரோ மாயோனை வாழ்வழியால் மந்திரங்கள் மங்கையர்கோன் தூயோன் சுரர்மான வேல். நெஞ்சுக்கு இருள் கடி தீபமடங்கா நெடும்பிறவி நஞ்சுக்கு நல்ல அமுதம் தமிழ் நன்னூல் துறைகள் அஞ்சுக்கு இலக்கிய மாரண சாரம் பரசமய பஞ்சு கனலின் பொறி பரகாலன் பணுவல்களே. எங்கள் கதியே ராமானுச முனியே சங்கை கெடுத்தாண்ட தவராசா பொங்கு புகழ் மங்கையர்கோன் இந்த மறையாயிரம் அனைத்தும் தங்கு மனம் நீ எனக்கு தா. மாலை தனி வழியே பறிக்க வேணுமென்ன கோலிற் பதிவிருந்த கொற்றவனே வேலை அணைந்தருளும் கையால் அடியேன் வினையை துணிந்து அருள வேணும் துணிந்து. ஆயிரத்தி நாற்பத்தி ஏழாவது பெரிய திருமொழி பாசுரம். ஆழ்கடல் சூழ் வையகத்தார் ஏசப்போய் ஆய்ப்பாடி தாய்க்குழ தாழ்குழலார் வைத்த தயிருண்டான் காணேடி. தாழ்குழலார் வைத்த தயிருண்ட பொன்வயிறு இவ்வேழ் உலகம் உண்டும் இடமுடைத்தால் சாழலே. தோழியே என்று சொல்கிறான். ஏடி என்று சொல்லும்போது தோழி. ஆழ்கடல் சூழ் வையகத்தார், கடலால் சூழ்ந்தப்பட்டுள்ள இந்த உலகத்தில் உள்ளவர்கள் எல்லாம் எள்ளி நகையாடும்படி, ஆயப்பாடியே ஏசும்படியாக அழகான கூந்தல்களை உடைய இடைப்பெண்கள் சேமித்து வைத்திருந்த வெண்ணெய், தயிர், பால் முதலில் எல்லாம் வயிறார உண்டவன் அல்லவா உன்னுடையவன் தோழி என்று சொல்கிறான். அதற்கு அவள் சொல்லுகிறாள், இடைச்சிகள் வைத்திருந்த தயிரை உண்ட கொண்ட திருவயிறுன்னு சொல்றியே, அதுக்கு என்ன எவ்வளோ பெரிய த வயிறு தெரியுமா அது? இவ்வுலகங்கள் எல்லாம் அமுது செய்தாலும் கூட அதுல இன்னமும் கூட இடம் இருக்கும். அப்படிப்பட்ட ஆச்சரியகரமான வயிறை உடையவன் அவன். எனவே அவன் கருணாமூர்த்தி அவன் என்று சொல்கிறான். ஒருத்தி சொல்றா, நீ உகக்கிற பெருமான் அவாப்த சமஸ்த காமன் என்று வடமொழி சொல். அவாப்த சமஸ்த காமன் என்றால் எதிர் மீதும் பற்றில்லாதவன் அப்படின்னு சொல்றியே சொன்ன. ஆனா அவனுடைய சரித்திரத்தை ஆராய்ந்து பார்த்தா அவனும் நம்மளை மாதிரி பிறருடைய பொருள் மேல ஆசை வச்சு அங்கு இருக்கக்கூடிய பெண்களெல்லாம் கஷ்டப்பட்டு சேர்த்து வைத்த தயிரையும் பாலையும் உண்டு மகிழ்ந்திருக்கிறான் என்றால் அவன் எப்படி அவாப்த அவாப்த சமஸ்த காமனாக இருக்க முடியும்? அப்படி சொல்ல முடியாதே என்று சொல்கிறான். அதற்கு அவள் மற்றவள் சொல்கிறாள், நீ அப்படி நினைக்கிற, அவனுக்கு இது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை, அவனுடைய திருவயிறிலே உலகம் ஏழையும் வைத்துக் கொள்ளக்கூடிய அளவுக்கு இடம் இருக்கிறது, அதனால் அவனுக்கு ஒன்றும் இந்த தயிரையும் பாலையும் குடிச்சுதான் அவன் வயிறு ரொம்பணுன்ற அவசியம் இல்லாதவன். அவன் எதற்காக இப்படி பண்ணான்னா, தன் மீது பக்தி கொண்டிருக்கிற ஆயப்பாடியினுடைய இடைப்பெண்கள் எல்லாம் கண்ணா கண்ணா கண்ணான்னு தானே பால் காய்ச்சி தயிர் கடையும் போது வெண்ணெய் கடையும் போது கண் கிருஷ்ணநாமத்தையே சொல்லி கொண்டிருக்கிற போது தங்களுக்கு வேண்டியவர்களுடைய கைப்பட்ட பொருளை தான் உண்ண வேண்டும் என்பதை ஒரு காருண்யத்தோடு தான் அவன் உண்டானே ஒழிய அவனுக்கு ஒன்றும் இதெல்லாம் பெரிய விஷயம் இல்லை அப்படின்னு சொல்றான். அதுக்கு சொல்றா, கார் ஏழு கடல் ஏழு மழை ம மலை ஏழும் உண்டு உலகம் உண்டு, ஆறா வயிற்றினாய் இருப்பவன் கான். எல்லாத்தையும் சாப்பிட்டதுக்கு அப்புறம் கூட அவன் வயிற்றுல இடம் இருக்கான். கார் ஏழுனா கடல்கள் ஏழு, மலைகள் ஏழு, சப்த சமுத்திரங்கள்னு சொல்றோமே, சப்த சமுத்திரங்கள், சப்த கிரிகள், உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பொருள்கள் எல்லாம், அது தவிர மூவேழு உலகங்களாக இருந்தாலும் அத்தனை உலகத்தையும் தின்று ஒரு காலத்திலே தன்னுடைய திருவயிற்றில வைத்திருந்து மீண்டும் ஒரு பிரளயகாலம் வரும்போது வெளியிலே துப்பக்கூடிய ஆற்றல் பெற்ற அவனுக்கு இந்த பாலும் தயிரும் நான் வயிறு நிறைய போகுது. அவன் வயிறு நிறையறதுக்காக சாப்பிடல, தனக்கு வேண்டிய பக்தைகள் ஈடுபாட்டோடு தன்னுடைய பெயரை சொல்லி செய்த அந்த பொருளுடைய கை, அவனுடைய கை வாசம் இருக்கிறது அல்லவா, அவனுடைய அஸ்த அஸ்த ஸ்பரிசம் அதுல இருக்கிறது அல்லவா, அது வேணும்ன்றதுக்காக தான் அவன் அதை குடிச்சானே வழியே திருடி தின்னான்னு சொல்றேன் வழியே அவன் ஒன்றும் எதையும் ஆசைப்பட்டு சாப்பிடலை. அப்படிப்பட்ட எளிமையானவன். அந்த எளிமையை நாம கொண்டாடதான் வேணுமே வழிய அதை குறை சொல்லக்கூடாதுன்னு மற்றொருத்தி சொன்னாலாம். மீண்டும் ஒரு முறை பாசுரத்தை சேவிப்போம். ஆழ்கடல் சூழ் வையகத்தார் ஏசப்போய் ஆய்ப்பாடி தாய் தாழ்குழலார் வைத்த தயிருண்டான் காணேடி. தாழ்குழலார் வைத்த தயிருண்ட பொன்வயிறு இவ்வேழ் உலகு உண்டும் இடமுடைத்தால் சாழலே. காயேன வாச்சா மனசேந்திரியர்வா அபியாப்தனாவா பிரகதே சுபாவாது கரோமேதத் சகலம் பரஸ்மை ஸ்ரீம நாராயணாயே சமர்ப்பயாமி. உடலாலும் உள்ளத்தாலும் வாக்காலும் சகலவிதமான பாபங்களும் தோஷங்களும் நிறைந்ததாக உலகத்துடைய இருந்த போதிலும் அடியேன் செய்கிற நல்வினையோ தீவினையோ அத்தனை உன்னுடைய கவனமலர் பாதங்களில் சமர்ப்பிக்கிறேன் கண்ணா, காத்தருள்வாய் கண்ணா, ஏற்றுக்கொள்வாய் கண்ணா, எப்போதும் உன் திருநாமம் கண்ணா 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 என்று நாள்வதற்கு அருள்வாய் கண்ணா. சர்வத்திர கோவிந்தநாம சங்கீர்த்தனம். கோவிந்தா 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 கோவிந்தா.